கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பலபல எமக்கருளே, செல்வம் கொளிக்கும் திருமகளே, சிறப்பாய் வாழ்ந்திட எமக்கருளே, வலிமைக்குரிய மலைமகளே, வளமுற திருவருள் புரிந்திடுவோம், தலையால் வணக்கம் புரிந்திடுவோம், தயவாய் காத்திட மூவருமே. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு நிறை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக நாள்தோறும் காஞ்சி மகானை பார்த்து வரக்கூடிய கோடான கோடி உள்ளங்களுக்கு எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள், நிகழ்ச்சி தயாரிப்பு, நிர்வாகம், விளம்பர பிரிவு அனைத்தின் சார்பாக நன்றிகள். இந்த தொடரில் பெரிய புராணத்தை சிறப்பை பார்க்குறோம், பெரியவாளுடைய சிறப்பை பார்க்குறோம், பாலப்பெரியவாளுடைய மகிமையை பார்க்குறோம், பிடியரிசி திட்டத்தை பார்க்குறோம், அனுமனுடைய சிறப்பை ரசிக்கிறோம். இப்படி எத்தனையோ செய்திகள். ஆனால் இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு கல்கத்தாவில் நடந்த ஒரு விசித்திரமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஒரு முறை பெரியவா அங்கே முகாமிட்டிருக்கா. அப்போ தம்பதி சமேதராக ஒருத்தர் வந்து நமஸ்காரம் பண்ணார். நான் ஏற்கனவே பெரிதொரு எபிசோடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், விஞ்ஞானி வந்தால் விஞ்ஞானிக்கு தகுந்தாப்புல பேசுவார், மெய்ஞானி வந்தால் மெய்ஞானிக்கு தகுந்தாப்புல பேசுவார், கல்வியாளர் வந்தால் கல்வியாளர், விளையாட்டு வீரர் வந்தால் விளையாட்டு, கலைத்துறை வந்தால் கலைத்துறைன்னு அப்படி பன்முக வித்தகர் காஞ்சி மகா பெரிய சுவாமி. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போயிருக்கா, என்ன பேச முடியும் வாழ்த்த? சேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ, கவலைப்படாத, உன் குடும்பம் நன்னா இருக்கும், உன் வம்ச தலைக்கும், இப்படி தான் சொல்லுவாள். ஆனால் பெரியவாள்கிட்ட அந்த கணவனும் மனைவியும் நமஸ்காரம் பண்ணி எழுந்திருந்தோன்னே ஆளுக்கு ஒரு பழத்தை பிரசாதம் கொடுத்தோன்னே இந்த மனைவி தார தாரையாக அழுதாளாம். ஏம்மா அழற, கண்ணை தொடச்சிக்கோ, என்ன ப்ராப்ளம் உனக்கு அப்படின்னு பெரியவா சைகையால் கேட்டிருக்கா. இல்லை பெரியவா, உங்கள்கிட்ட சொல்லப்படாதான் இருந்தாலும் சொல்கிறேன், இவர் நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறார் பெரியவா. சந்தோஷம். நான் ஒன்று நினச்சேன்னா அதுக்கு மாறாக செய்கிறார் பெரியவா. சந்தோஷம். குறிப்பாக பெரியவா யார் வந்து கேட்டாலும் ரொம்ப ஏமாந்து போயிடுறார். அள்ளி அள்ளி கொடுத்துட்றார் பெரியவா, அள்ளி அள்ளி கொடுத்துட்றார் பெரியவா. அதுவும் குறிப்பாக கோவில் குளம் இல்லாதவங்க யார் கேட்டாலும் அள்ளி கொடுத்துட்றார் பெரியவா. நமக்குன்னு கொஞ்சம் வச்சுக்க வேண்டாமா, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறார் பெரியவா. பெரியவா சொன்னா, ஓ அதுதான் பெரிய பிரச்சனையோ, சேர்த்து உட்காருங்க ரெண்டு பேருன்ட்டு மற்ற தன்னுடைய டிவோட்டிஸ் வந்தவாளெல்லாம் பார்த்துட்டு இந்த ரெண்டு பேரையும் முன்னாடி வந்து உட்கார சொன்னாராம் பெரியவா.
அவன் கொடுக்கறது உனக்கு கஷ்டமாக இருக்கிறது. குடும்பத்துக்கு பேர் என்ன தெரியுமாம்மா? கொடு இன்பம்னு தாம்மா பேர். குடும்பத்துக்கு பேர் கொடு இன்பம். ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் குடும்பம். உன் வீட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தர் வந்து நல்லதை வாங்கின்னு போனாலே அது இன்பம் விளையிற இல்லம்னு நீ நினைக்க வேண்டாமோ? ஒன்று தெரியுமோ? அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. ஏன்னா இந்த பொண்ணோட அப்பா பெரிய தமிழ் பண்டிதர். எப்படி அடிச்சார் பாருங்க கல்கத்தா அந்த லேடிக்கு. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. உலகத்தில் அன்பே இல்லாதவன் எல்லாத்தையும் தனக்கு தனக்குன்னு வச்சுப்பான். அன்புடையவன் தன் எலும்பை கூட மற்றவனுக்கு ஈந்து கொடுத்து மகிழ்வான். ஒன்று சொல்லட்டுமா? கொடுக்கறது நீ துன்பம்னு நினைக்கிற, கொடுக்கறது தாம்மா இன்பம், கொடுக்கறது தான் இன்பம். நீ பாரதம் படிச்சிருக்கியோ? பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், கௌரவர்கள் 100 பேர். இந்த 105 பேரையும் ஆட்டி வச்சான் கிருஷ்ணன். அந்த 106 பேரையும் ஆட்டி வச்சான் ஒருத்தன். அவன் பேர் கொடைவள்ளல் கர்ணன்னு பேர். இந்த 106 பேரை விட அவன் பேர் இந்த மண்ணில் நினைச்சதுக்கு காரணம் கொடை, கொடை தர்மம். அதனால்தான் அவன் உயிர் பிரிகிற நேரத்தில் படைப்பு கடவுள் கண்ணபரமாத்மா வந்து கையேந்தி நிற்கிறான். மனுஷனாகிய கர்ணன் கொடுத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? கொடுத்தா கடவுளே உன்கிட்ட வந்து கையேந்தி நிற்பாங்கிறதா அர்த்தம். அதாம்மா இன்பம். உனக்கு ஒன்று தெரியுமா? சைவ பெருமக்கள் படிக்கிறாளே பெரிய புராணம், அதில் அறிவாட்டையார்னு ஒருத்தர் இருக்கார். டெய்லி சுவாமிக்கு திரு அமுது செங்கீரை மாவிடு வச்சு நேவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணுவார். வறுமையாக இருக்கும்போதும் தலையில் கூடையில் எடுத்துன்னு போனார். இந்த தேசத்தில் அப்படி போகும்போது பூமி பிளந்திருந்தது, கால் மாட்டி எல்லாம் கொட்டி போச்சு. இன்னைக்கு இறைவனுக்கு செய்ய முடியலையே, கொடுக்க முடியலையேன்னு சொல்லி பக்கத்தில் இருந்த அருவாளை எடுத்து தான் கழுத்தை வெட்டிக்க போனார். கடவுளே கைப்பிடிச்சி இந்த பட்டார் பட்டார்னு சத்தம் கேட்டதில் நான் மாவுடு கடித்த சத்தம்தான் அது, நீ சும்மா விடு, என் மேலே இந்த நேரத்துலையும் அளவு கடந்த பக்தி வச்சு எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறிய, உனக்கு வீடு பேர் தரேன், என் பக்கத்துலேயே வந்து நில்லுன்னார். நீ ராமாயணம் படிக்கிறோமே, எல்லாம் சிறப்பு தான். ராமாயணத்தில் யாருக்குமா சிறப்பு? குகனுக்கு தான் சிறப்பு. ராமனுக்கு தேனையும் மீனையும் கொடுத்து உன்னோடையே இருப்பேன்னு சொல்லி கைங்கரியம் பண்ணானே, அது சிறப்பு இல்லையா? அதை விட ஒன்று சொல்லட்டுமா? உயர்ந்த இந்த ராமன் சாதாரணமாக இருந்த ஒரு சபரிகிட்ட போய் ஒரு கனி வாங்கி சாப்பிட்ட போது அவ உள்ள எவ்வளவு மகிழ்ந்திருக்கும். இந்த கனியை கொடுத்ததுனாலமா ராமனை விட சபரி உயர்ந்து நிற்கிறாள்ல, அந்த கொடுக்கக்கூடிய இன்பம் இருக்கு பாருங்க, தன்னையே கரைக்கணும். உங்க அப்பா பெரிய தமிழ் பண்டிதராச்சே, நீ கேட்டுப்பாரு. தமிழ் இலக்கியங்கள்ல தேர் ஓட்டின்டே ஒரு மன்னன் போனான். திடீர்னு ஒரு செடியை பார்க்குறான். செடி வளர்றதுக்கு, அந்த கொடி படர்றதுக்கு எதுவும் குச்சி இல்லைன்னு தேரை நிறுத்திட்டு போயிட்டான். அவனுக்கு வரலாற்றுல பேரு முல்லைக்கு தேர் தந்தான் பாரி. கோடை வந்தா அடுத்து குளிர்காலம் வரும். குளிர் வந்தால் வானத்திலேருந்து தண்ணி வரும். குளிரும் தண்ணியும் வந்தால் மயில் தோகை விரித்து ஆடும். தோகை விரித்து ஆடக்கூடிய மயிலை பார்த்து tamilnadu டில் ஒரு மன்னன் தான் போர்த்திருந்த போர்வையை போட்டான். அவனுக்கு பேர் மயிலுக்கு போர்வை தந்தான் பேகன்னா. முல்லைக்கு தேர் தந்த பாரி, மயிலுக்கு போர்வை தந்த பேகன். இதெல்லாம் விற்று ஒரு மூதாட்டி பாடினா, தனக்கு எதுக்கு இந்த கனி, அவன் நன்னா இருக்கட்டும்னு கொடுத்தா. அதுக்கு பேர் நெல்லிக்காய். நெல்லிக்காய் வாங்கினவ அவ்வை பாட்டி கொடுத்தவ அதிகமான. பசு மணி அடித்து நீதி கேட்டதற்காக தன் பிள்ளையே தேர் சக்கரத்தில் ஏற்றி இறக்கி பசுவுக்கான நீதியை கொடுத்து இன்பத்தை இந்த மண்ணில் நினைத்தவன் மனுநீதி சோழன். அவெல்லாம் வரலாற்றில் இடம் பெற்றா. கொடுத்ததுனால வாழ்க்கையில் உன் மனசுலையும் பிறர் மனசுலையும் இடம் பெறணும்னா உன் புருஷன் கொடுக்கட்டும், கொடுப்பதே இன்பம். நாமும் கொடுத்து பகழலாம் பெரியவாவின் வழியில். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.